சார் உங்களுடைய மூவிஸோட கவுண்டில் பாதி தான் ராமராஜன் சார்னு நடிச்சிருக்காங்க ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட சேம் ப்ரொஃபைல் எல்லாமே ஹிட் அந்த மாதிரியான பிகாஸ் ஆஃப் இளையராஜா அண்டு ஸோ மெனி திங்ஸ் இப்போ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு ஆஃப்டர் எ லாங் ஒரு இயர்ஸ் நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போகிறீங்க படம் ரிலீஸ் ஆக போகுது ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒன்றும் இல்லை நல்ல விஷயம் தானே சார் மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம் அவ்வளோதானே நல்ல விஷயம் தானே படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும் அது சொல்லுங்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ அதுவன் நீங்கள் நிறையா மிமிகிரி பண்ணுறீங்க அதுவன் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணிருக்கீங்களா சார் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணியிருக்கீங்களா இல்லை சார் நான் பண்ணதில்லை அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஒன் ஹவர் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறையா பேசுகிறேன் மற்றபடி இருக்குன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யூஎஸில் இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன் இந்த மைக்கை பார்த்தோன்னா உதயத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவார் அதுதான் எங்கேயா வந்தது அந்த மைக்கை வந்து நான் அடுத்த வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க அந்த கடக்கார்ட்டை சொன்னேன் இன் மை கண்ட்ரி தெர் இஸ் ஒன் ஹீரோ யூ வில் ஹோல்ட் அ மைக் லைக் திஸ் இட்ஸ் சிக்னேச்சர் ஹோல்டிங் அப்படின்னு ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து அவரோட பாட்டு ரசித்து அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன் பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவரோட பேசணுன்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன் வாழ்த்துக்கள் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்தில் ஒரு பிரபல பத்திரிகை எழுதியிருந்தாங்க பாடல் வரிகளுக்கு அசைப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான் ஆக்டிங் எக்ஸ்பிரஷன் டைலாக்லெல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம்னு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க கமல் சார் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க ஆனால் ஒரு பிரபல பத்திரிகை என்னென்னா பாட்டுக்கு வாயசைக்கிறது இல்லை நெக்ஸ்ட்டு சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க நீங்கள் வந்து ஒரு வேற்று மொழியில இருந்து வந்தவர் என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க எப்படி அதை அச்சீவ் பண்ணுங்க ஒன்றும் இல்லை சார் ரொம்ப பாலு சார் குரல் கேட்டாலே தானாகவே வாய் அசைக்கும் சார் ஆனால் அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடியிருக்கார் எல்லா பாடல்களும் அது கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ணேன் அவ்வளோதான் இந்த ஒன்றும் அவர் நீங்கள் பாலு சார் பா அந்த பாட்டு அதில் கேட்டீங்கன்னு வச்சுங்க இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறதாகட்டும் வைகையில் வைகை கரையில் ஆகட்டும் இளையனியல் ஆகட்டும்போது அந்த பாட்டு கேட்கும் போது யூ ஃபீல் லைக் நீங்களே ஆடணும் பாடணும் சோகத்துலையும் எல்லாமே அது தானாக வரும் இன்ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறது தான் எனக்கு ஆமாம் ஆமாம் சார் அதுதான் சார் அதுதான் ஆமாம் தேங்க் யூ சார் அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினான்னு கேட்குறாரு ஆர் ஷோ குட் இன் தட் குட் லக்னு சொன்னார் பயணங்கள் இல்லை டைமில் அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இது வரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடியிருக்கிறாரு அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது வெளியில் முதலெல்லாம் சொல்லியிருக்கிறது அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறதும் என்ன என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார் அதுதான் கிரேட்டஸ்ட்டு பிளெஸ்ஸிங் அண்ட் அவார்டு தேங்க்யூ சார் மோகன் சார் அவர் கேட்டது தான் அதோட ஃபாலோ அப் தான் சார் மோகன் சார் இங்கே சொல்லுங்க சொல்லுங்க அதாவது குங்கும சிமிழ் ஏன்னா நானே ஒரு ஞாபகம் இருக்கிறேன் ஆனால் வந்து உங்க படங்கள் இன்னமும் எனக்குள்ளார ஓடிட்டு இருக்கு இந்த குட்ஸ் வண்டியிலே ஒரு கா அது ரெட்டைவால் குருவி நீங்க சொன்னீங்க அப்போ அவ்வளோ அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முகம் அசைப்பிடலாம் ஆனால் அன்னைக்கு வந்து அவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது இன்னைக்கு நூற்றம்பது ஓடிங்கிறாங்க இரநூறு ஓடிங்கிறாங்க இன்னைக்கு ஹரா மூலம் திருப்பி வரீங்க ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பிளானா இதில் அளவுக்கு விஷயம் இருக்குதா ஏன்னா இன்னைக்கு வந்து விஷயம் இருக்குதோ இல்லையா ஹீரோவுக்கு பயங்கர சம்பளம் இருக்குது இல்லைங்க விட்டுது பிடிக்கிறதுங்களெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அவன் தலையில் தமிழ் மின்கோள் நம்புறவன் நான் எனக்கு என்ன இருக்கோ அது கிடைக்கும் என்ன இருக்கோ அதை சாப்பாடுப்பீங்க நாங்களெல்லாம் சாப்பிட போகிறோம் நீங்களும் சாப்பிட போகிறீங்க இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றோமா எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தானே சாப்பிட்றோம் அவ்வளோதான் என் லைஃப் டைம் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் டைரெக்டர் சார் அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி

சொல்லுங்க பாலுதா தான் எல்லாருமே லவ்வாக பார்த்துருக்காங்க நாங்களும் அப்படிதான் பார்த்துட்ருக்கோம் ஸோ இந்த படத்துலேயும் அதை தாண்டி வேற ஏதாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஏன்னா லவ்வாக பார்த்துருக்கோம் நாங்கள் டீச்சர் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு இல்லைங்க ஓகே லவ்வாக பார்த்துருக்கீங்க அதுவும் எத்தனையோ படங்கள்ல லவ் லவ் சீட்டிங்கு லவ் இது அப்பா எல்லாமே பார்த்துருக்கீங்க இதில் வேற கோணத்தில் என்ன பார்க்க முடியும் நீங்கள் அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த பா அந்த அந்த ஃபீலிங்குக்கு கொண்டு வந்திருக்காரு டைரக்டர் பட் அதர்வைஸ் டெஃபினட்டாக வேறு ஆங்கல் ஆஃப் திங்கிங் தான் இது அண்டு நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு எனக்கு பிடிச்சிருக்கு சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் சில்வர் ஜூப்பிளி நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காண்டிட்டு இருக்காரு இப்போவும் ஹீரோவாக தான் இருக்கார் ஆனால் விஜய் உடைய படத்தில் வந்து ஹீரோவாக களமிறங்கிருக்காரா இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது என்னோடய முதல் படமே கோகிலாங்கிற படம் கமலஹான் சார் தான் ஹீரோ நான் அதில் ஒரு ரோலு முதல் தமிழ் படம்னு சொல்லி சொல்லிட்டுருக்கிற இப்போ மூடு பண்ணியில் பிரதாப் போதன் சார் தான் ஹீரோ நான் ஒரு கேரக்டர் நமக்கு அப்படியெல்லாம் இல்லை கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்போவுமே தயாராக இருக்கும் நான் ஒரு நடிகன் பேசிக்கலி எனக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ஸோ அதனால் வரதுல பத்து வந்தால் அதில் ஒன்று ரெண்டு வி வில் செலக்ட் அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேற ஒன்று இல்லை விஜய் படத்துலையே இப்போ இல்லங்க என்ன என்னோட வாய்ப்பு இருக்குங்க थैंक यू சார் விஜய் விஜயோட படத்லேயே வந்து இப்போ வந்து மூணு பேருமே மீ லவ் பாயா நடிச்சிருக்கீங்க அக்ச்சுவ பிரசன் சாரும் லவ் போஷன் விஜய் சார் லவ் மூவியா வந்து கதை சொன்னாரா இல்ல கேக்குறோம்ல இல்ல இல்ல கதை நடிச்சீங்க நடிச்சிருக்கீங்க இல்ல நடிச்சிருக்கீங்களா அத தான் கேக்கறோம் நீங்க நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க லவ் பாயா நடிக்கல நடிக்கலங்க அவர் படம் ஃபுல்லா லவ் பாயா தான் நடிச்சிருக்காரு மோகன் சார் இல்ல

எல்லாருக்கும் கதைக்கு ஏற்ற தானேங்க கேரக்டர்ஸு ஸோ அதில் வித்தியாசமா கிடைக்கும் போது தான் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும் அதை டேரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ண சந்தோஷம் தானே இந்த தீசர் இந்த தீசர் பார்த்தீங்களா நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் டீசர் இந்த தீசர் பார்த்தீங்களா அதில் நீங்கள் வந்து லவ்வாக பண்ணியிருந்தீங்க இதில் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க அதனால டேரக்டர் வந்து மோகன்னா மோகன்னு மாற்றிருக்கார் அதனால் இதில் அது இல்லை நீங்கள் எதிர்பார்த்தது இல்லை தீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்கிறேன் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துருங்க

இல்லை ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்போவே என்னோடய படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்ளியானாலும் எந் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுனே இல்லை அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்ததை சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார் என்ன சார் நீங்கள் ஏதாவது நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க நீங்கள் நம்ம அடுத்த அடுத்தப்போயே மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது இப்போ அப்படி தான் பண்ண போகிறோம் ஸோ எதுவுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார் மோகன் சார் சரிங்க சார் சொல்லுங்கள் ஐயா சத்தீஷ் ஐயா சார் இப்போ வந்து சார் ஒரு நடிகர்லாம் ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது ஏதாச்சும் ஃபேஷ்பேக் போஷன்ஸ் வந்து ரொம்ப மாதிரி ஏதாச்சும் இருக்கா இல்லைங்க தப்பா நினைங்க என்னோடய ரசிகர்கள் எப்பவுமே நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர்கள் அதனால தான் நான் சொல்கிறேன் விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் என்கிட்ட ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தோம் அந்த படமே ஓடி இருக்காது எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படி பண்ணலை அவங்க அதனால் ரசிகர் ரசிகர்கள் என்னோட ரசிகர் ரசிகர்கள்மே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும் நான் நல்லா நடிச்சிருக்கணும் அவ்வளோதான் நம்ம பையன் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அண்ணன் நம்ம தம்பி நம்ம பையன் நம்ம அப்பா இப்படி தான் யோசிக்கிறாங்க அதனால அவங்கள டிஸப்பாயின்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலேயும் தேங்க்யூ சார் தேங்க்